கரூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 40 பேர் உயிரிழப்பு காரணமான நடிகர் விஜய் மற்றும் தவெக முக்கிய பொறுப்பாளர்கள் கைது செய்யப்பட வேண்டும் என சென்னை பெருநகர மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் தேசிய முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. சென்னை வேப்பேரியில் உள்ள சென்னை பெருநகர மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் தேசிய முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் ஜி ஜி சிவா அவர்கள் தலைமையில் விஜய்க்கு எதிராக புகார் மனு அளிக்கப்பட்டது. இதையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய தேசிய முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் ஜி ஜி சிவா அவர்கள் கூறும்போது, கரூர் மாவட்டத்தில் விஜய் பிரச்சாரத்தில் நெரிசலில் சிக்கி 40 பேர் குழந்தைகள், பெண்கள், ஆண்கள் என உயிரிழந்துள்ளனர். இதற்கு விஜய் மற்றும் தவெக முக்கிய பொறுப்பாளர்கள்தான் காரணம். தவெக தலைவர் விஜய் தேர்தல் பிரச்சாரத்தை சரியான நேரத்தில் துவக்குவதில்லை. காலம் தாழ்த்தி வருவதால் உணவு, நீர் இல்லாமல் மூச்சு திணறி 40 பேர் வரை உயிரிழந்துள்ளனர். எனவே கூட்ட நெரிசலில் உயிரிழப்புகளுக்கு காரணமான விஜய் மற்றும் முக்கிய பொறுப்பாளர்களை கைது செய்ய வேண்டும் என்றார்.
இன்று தேசிய முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக சென்னை மாநகர ஆணையரிடம் சந்தித்து புகார் மனு கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். அந்த புகார் மனுவில் கூறியிருப்பதாவது, தவெக தலைவர் விஜய் அவர்கள் நேற்று கரூரில் பிரச்சாரம் செய்த போது சுமார் 40க்கும் மேற்பட்டவர்கள் செத்து மடிந்திருக்கிறார்கள். அவர்கள் இறந்ததற்கு காரணம் முழுக்க முழுக்க தவெக தலைவரும் கட்சியினுடைய முன்னணி பொறுப்பாளரும் தான். அவருக்கு தவெக கட்சிக்கு கூட்டம் இல்லாத காரணத்தினால் அங்கே வரக்கூடிய 10,000 15,000 பேரை மட்டுமே கிட்டத்தட்ட 5லிருந்து 8 மணி நேரம் காக்க வைத்து அவர்களை மூச்சு திணறி நாக்கு வறண்டு பசியால் சாகும் அளவிற்கு இந்த திட்டத்தை வகுத்தது தவெக தலைவர் விஜய் அவர்களும் அவருடைய கூட்டாளிகளும் தான். இதில் திட்டமிட்டு காவல்துறை மீது பொய் பரப்பு செய்கிறார்கள். காவல்துறை சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை, ஆனால் அவர் செத்து மடிந்தார் என்று ஒரு பொய் குற்றச்சாட்டை தொடர்ந்து சமூக வலைத்தளம் மூலமாக தவெக கட்சியினர் தெரிவித்து வருகிறார். அது முற்றிலும் தவறான செய்தி. காவல்துறை இவர்களுக்கு எந்த அளவுக்கு கூடுதலாக பாதுகாப்பு கொடுக்க முடியுமோ அதை விட கூடுதலாக கொடுத்திருக்கிறார். ஆனால் தவெக கட்சியை சார்ந்த விஜய் அவர்களோ அந்த கட்சியை சார்ந்தவர்களோ தான் அந்த தொண்டர்களுக்கு எந்த விதமான உதவியும் செய்யாமல் நாக்கு வறண்ட சாகும் அளவிற்கு 8 மணி நேரம் 10 நிமிடம் காக்க வைத்து திட்டமிட்டு அவர்களை சாகடித்து இருக்கிறார். ஆகவே எப்படி தெலுங்கிலே அல்லு அர்ஜுன் ஒரு முதல் பட காட்சிக்கு புஷ்பா இரண்டாம் பாகத்திற்கு சென்றார்களோ, 2 பேர் செத்து மடிந்தார்களோ, அந்த கதாநாயகன் எப்படி கைது செய்தார்களோ, 40க்கும் மேற்பட்ட செத்தவர்களுக்கு விஜய் அவர்கள் தான் காரணம் என்பதனால் விஜய் அவர்களையும் அவருடைய கூட்டாளியை கைது செய்ய வேண்டும் என்று தேசிய முன்னேற்ற கழகத்துடைய சார்பாக சென்னை மாநகர ஆணையரை சந்தித்து புகார் மனு கொடுத்துவிட்டு வந்திருக்கிறோம். வருவதோ அந்த தவெக கட்சியினர் தொண்டர்கள் வருவதோ தவறு எதுவும் இல்லை. ஆனால் இவர் ரோட் ஷோ சென்றிருக்க வேண்டும் அல்லது பிரச்சார நேரம் ஏதோ அந்த நேரத்துக்கு சரியான முறையில் வந்திருக்க வேண்டும். வராமல் இருந்தால் மிகப்பெரிய கூட்டம் இவருக்கு அலைமோதுவது போன்ற ஒரு தோற்றத்தை ஊடகம் வாயில காட்ட வேண்டும் என்பதற்காகவே ஒவ்வொரு மாவட்டத்தில் நடந்த அத்தனை நிகழ்வுகளிலும் திட்டமிட்டு இவர் காலதாமதம் வந்து கூட்ட நெரிசலை ஏற்படுத்தி அவரை செத்து மடிவதற்கு காரணமாக விஜய் அவர்களும் கட்சியை சார்ந்தவர்கள் மட்டுமே இருந்திருக்கிறார்கள். இது திட்டமிட்ட அரசியல் காழ்ப்புணர்ச்சி, திட்டமிட்ட அரசியல் வளர்ச்சிக்காக செய்யப்பட்ட இந்த படுகொலை தான். இந்த படுகொலைக்கு விஜய் அவர்களை பொறுப்பேற்று அந்த கட்சியை இந்திய தேர்தலை தடை செய்ய வேண்டும். விஜய் அவர்களை பொறுப்பேற்று தானாக முன் வந்து சிறையில் செல்ல வேண்டும். அதற்கு காவல்துறையுடைய டிஜிபியை சந்தித்து தானாக சரண்டர் ஆக வேண்டும் என்றால் எங்களுடைய கோரிக்கை.